சைனஸ். சைனஸுங்கிறது இது வந்து லங்ஸு ரெப்ரசன்டேட்டிவ் சிஸ்டம். மூக்கு வழியாக காற்று உள்ளே போகுது, அது மூச்சுக்குழல் மூலம் போய் லங்ஸுக்குள்ளே போயிடும் ரெண்டுக்கும். சைனஸுங்கிறது இந்த மூக்கில் இருக்கக்கூடிய 3 ஜோடி குழிகளின் பெயர் சைனஸ். அதனால் அதுக்கு சைனஸ்ன்னு பேர். இந்த 3 குழிகளும் நீர் இல்லாமல் வெறுமனையாக வெற்றிடமாக இருக்கணும். அதில் நீரோ ஈரத்தன்மையோ இருக்கக்கூடாது. சைனஸ்காரங்களுக்கு அதில் நீர் இருக்கும், வெற்றிடம் இருக்காது, தண்ணீர் இருக்கும். அப்போ ஈரப்பதத்தோடு இருப்பது தான் சைனஸ். சைனஸுங்கிறது வந்து
பேசுங்க பேசுங்க சவுண்ட் வரும். பேசுங்க வரும்.
அப்போ இந்த சைனஸு ஆஸ்மா எல்லாமே ரெப்ரசேட்டோட சேர்ந்தது. அப்போ இந்த குழிகள் வந்து எப்படி இருக்கணும்னா வேக்கண்டாக இருக்கணும், ஈரப்பதமோ தண்ணீரோ அதில் இருக்கக்கூடாது. இதான் இந்த சைனஸ் தொல்லை வந்தவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய கஷ்டம் என்னன்னு. அவ்வளோ கஷ்டப்படுவாங்க சைனஸ் வந்தவங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த இடத்துல வந்து ஈரமாக இருக்குன்னா ஒரு ஹாட் ப்ளோயர், ஒரு சூடான காற்றை விட்டோம்னா அந்த இடம் தரையில் தண்ணி என்ன ஆகும்? அதுதான் பிராணாயாமம். அப்போ இந்த இடத்தில் ஒரு ஆவி பிடிக்கணும். அப்போ ஆவி பிடித்தல்னா என்ன அர்த்தம்? அதில் என்ன போடணும்னு தெரியும். சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி, இந்த மூணையும் தோல் உரிக்காமல் ஒன்று ரெண்டாக தட்டி, விரலி மஞ்சள் ஒரு துண்டு தட்டி அப்படியே தண்ணியில் கொதிக்க விடணும். நல்லா கொதித்த பிறகு அதை ஆவி பிடிக்கணும். ஆவி பிடித்தல் என்பது ஒரு சில முறை இருக்குது, அப்படி தான் பிடிக்கணும். ஒரு குடையை எடுத்து விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு இந்த ஆவி பாத்திரத்தை கொண்டு அடியில் வச்சுட்டு போர்வை எடுத்து பின்னால் கூடி குடையை மூடணும். நம்ம போர்வைக்குள்ளே நாமும் இருப்போம், குடையும் இருக்கும். பின்னால் கூடி போர்வை எடுத்து குடையை மூடணும். குடைக்குள்ளே இந்த ஆவி இருக்கணும். அப்போ கம்பேக்டாக இருக்கும், அதுக்குள்ளே நீங்கள் இருப்பீங்க. புரியுதா? இப்படி வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணுறது கூடாது. குடைக்கு அடியில் இதை வச்சு போர்வை எடுத்து குடையும் நம்மளையும் சேர்த்து மூடிடணும். அப்போ இன்ஹேல் அண்ட் எக்ஸேல் பண்ணணும். முகமெல்லாம் வேர்க்கும். நல்லா வேர்த்த பிறகு கொஞ்ச நேரம் கழித்து உள்ளே இருக்க முடியாது. வெளியே வந்து முகத்தை தொடங்க பலபடி அதை ஆட்டி விட்டு பலபடி ஆவி பிடிங்க. இதை தொடர்ந்து செய்யணும் தினம் ஆவி பிடித்தல். அடுத்து சூப்பு. அசைவமாக இருந்தால் எலும்பு சூப்பு, சைவமாக இருந்தால் கீரை சூப்பு. இதை சூப்பு போட்டு சூப்பு தினசரி குடிக்கணும்.
அந்த சூப்புக்குள்ள இந்த மாதிரி ஸ்பெஷல் ஐட்டம் போடணுமா?
என்னம்மா
சூப்புல வேற
சூப்பா? சூப்பு வந்து நீ காய்கறி சூப் போடலாம், வெண்டைக்காய் சூப் போடலாம்.
இல்ல, அது வேற ஏதாவது இன்கிரீடியன்ட், வேற ஏதாவது ஸ்பெஷல் ஐட்டம்.
அது என்ன சூப் போடுறதுக்கு என்ன செய்ய போகிறோம்? வெங்காயம் மஸ்ட்டு, தக்காளி மஸ்ட்டு, அதில் உப்பு போட்டுக்கோங்க, கடுகு உளுந்து போடுங்க, கருவேப்பிலை கொத்தமல்லி கூட போடலாம். வாய்ப்பு இருந்தால் வல்லாரை போடுங்க, வல்லாரையில் சூப் போடலாம். இதெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி இந்த காய்கறி எல்லாம் உள்ளே போட்டு ஒரு மசாலா போட்டிங்கன்னா சூப் ஆயிரும். ஸோ சூப்பு கட்டாயம் குடிக்கணும். தினம் 2 தடவை சூப்பு, 2 தடவை ஆவி பிடித்தல். அடுத்து வந்து சூரிய ஒளியில் இந்த மூக்கு படணும். அல்ட்ரா வைரஸ் ரேஸ்ன்னு பேர். அதாவது உச்சி பொழுது. அதில் இப்படி மூக்கை போய் காட்டினீங்கன்னா மூக்கு வேர்க்க ஆரம்பிச்சிடும். அந்த மூக்கு வேர்த்தா தான் அது வந்து எம்டி ஆகும், அங்கே இருக்கிற ஈரப்பதம் போகும். அடுத்து இந்த சுவாசத்தில் வலது நாசி ஹீட்டு, இடது நாசி கூல். அப்போ வலது நாசியை ஓட விடணும். நீங்கள் தினசரி கொஞ்சம் நேரம் உட்கார்ந்துருந்து வலது நாசியை ஓட விட்டீங்கன்னா அந்த இடம் ஈரப்பதம் இல்லாமல் ஆயிடும். இந்த பிரிச்ச ஐட்டம் பூட்டை போட்டுடணும், பிரிச்சை பூட்டிடணும். பூட்டிட்டிங்கன்னா சக்ஸஸ். இல்லைங்க, என்ன நிறைய பேர் மருத்துவத்தில் வருவாங்க, இல்லை ஃபோனில் வருவாங்க. இப்படி பிரிட்ஜ், நாங்கள் பிரிட்ஜை ஒன்றுமே யூஸ் பண்ணுறது சார். கடைசியில் பார்த்தா தோசை மாவு வச்சுருப்பாங்க. அந்த ஒன்றே போதும் உங்களை கொல்றது. ஸோ பிரிட்ஜை மூடிட்டீங்கன்னா 15 நாளில் குணமாயிடும். எப்போ ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்தில் பிள்ளைகள் எல்லாத்துக்கும் இதாகுதோ பிரிட்ஜை பூட்டணும், சீக்கிரம் குணமாயிடும். இதான் சைனஸ், ஆஸ்மா இதெல்லாம். அது மாதிரி வெயிலில் நல்லா நிற்கணும். வெயில் அதாவது அது என்ன குளியல், சூரிய ஒளி குளியல்னு பேர். அது போடும்போது என்ன செய்யணும்னா, இந்த வெயிலில் போய் நிற்க சொல்லணும். சின்ன பிள்ளையோ யாராக இருந்தாலும் சரி, காலில் சப்பல் போட்டுக்கணும். துண்டை எடுத்து நல்லா நனைச்சி மடித்து தலையில் வச்சுக்கணும். ஏன்னா டீஹைட்ரேஷன் ஆகிடும். தலையில் ஈரம் இருக்கணும். ஒரு துண்டை மட்டும் இடுப்பில் உடுத்திக்கிட்டு இந்த அல்ட்ரா வைரஸ் ரேஸில் ஒரு 20 நிமிஷம் நின்னீங்கன்னா உடம்பெல்லாம் சல சல சலன்னு வேர்த்துரும், குடம் குடமாக வேர்க்கும். அது போதும், அவ்வளோதான் முடிஞ்சிடும். இது செய்கிறதுக்கு தான் இந்த பாடு படுறோம்.
சார், மதிய வெயில்ல நிக்கணுமா?
பால், தயிர்லாம் சேர்த்துக்கலாம்.
உச்சி வெயில்ல நிக்கணுமா?
தண்ணி குடிக்கணும். உச்சி வெயில் தான், அதுதான் கேட்கும். இளம் வெயில்லாம் கேட்காது.
பால், தயிர் அதெல்லாம் சேர்த்துக்கலாமா?
சேர்க்கக்கூடாதுமா, சுத்தமாக தேவையில்ல.
சுத்தமா சேர்த்து.
குணமான பிறகு சேருங்க. நீங்கள் டாக்டர்கிட்டே போனீங்கன்னா டாக்டர் என்ன சொல்லுவார் தெரியுமா? கொஞ்ச நாளைக்கு காப்பி டீ பாலை நிப்பாட்டுங்கம்பார். என்ன சார் பால் நல்லதே, இப்போ ஆகாதும்பார். அதனால் அது ஆகாது, அதை பார்த்துக்கோங்க சரியா?